நான் உண்மையாக ஒரு கட்சி தொண்டனாக இதில் இருக்கிறதுல உண்மையாக பெருமைப்படுறேன். எங்கண்ட கூட்டணியை வந்து நல்ல நிலைமையை கொண்டு போகணும். என்னடா இப்போ எல்லா கட்சிகளும் வந்து தாறுமாறாக போய் கொண்டிருக்குது. இவங்களோட தலைமை காரியாலயத்தை துறக்கணும், அந்த பழைய மாதிரியான செட்டப்புகளை கொண்டு வரணும். ஐயா எப்பவும் இருப்பார், ஐயா சட்ட ரீதியான சிக்கல்கள் வந்தால் பார்த்து கொள்வார். அந்த தலைய நீதியரசர் முக்கியமான ஒரு ஆள். இருந்தாலும் சில விஷயங்கள் அந்த கேட்க வேணும். இருந்தால் சரியா இருந்தாலும் இல்லாமல் இருக்குதாப்பா. இருந்தாலும் வந்தால்ட்டு நான் சில இதில் கேட்டுத்தானே செய்யவும். ஓ வணக்கம். ஓம் ஐயா. ஓ நான் அந்த கட்சியிலேருந்து இப்போ இதுக்கு தெரியும் தெரியும் தானே. நான் முந்தைய அவையோட நின்றேன். ஓ என்னண்டா இப்போ அந்த தலைமைச் செயலகம் துறக்க போகிறோம். ஓ இன்றைக்கு. அப்போ அதுக்கு வந்து நான் ஒருக்கா உங்களை சந்திக்க வேணும். சந்தித்து சில அறிவுரைகளை கேட்க வேணும். நீங்கள் இயலாத நிற்கிறீங்க, நான் உங்களை இறைச்சல் கொடுத்தோன்னு இருக்கல அது. ஆ எங்க அங்கேயே நிற்கிறீங்க. ஆ ஆ நீங்கள் கொழும்புல சொன்னவே வந்துட்டீங்க. ஆ சரி. ஓ ஆமாம். அப்போ நான் உங்களை சந்திக்க வாரேன். எங்களுக்கு என்னென்னா அந்த கொஞ்சம் இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட் ஓ ஓ ஓ ஓ ஓ அதுகளை கொஞ்சம் கேட்க வேணும். என்னென்னா நாங்கள் பிரம்மாண்டமாக இந்த முறை துறந்தா தான் இப்போ இருக்கிற இந்த கட்சிகளுக்கு ஒரு அடி கொண்டு கொடுக்கலாம். இப்போ புதுசாக இருக்கிறாக்கள், மற்ற பழசாக இருந்து திருப்பி புதுசாக வர்றாக்கள், ஏற்கனவே பழசாக போய் கொண்டிருக்கிறார்கள் எல்லாரும் வந்து இப்போ தொடர்ந்து கொஞ்சம் கை ஓங்கி கொண்டு போகுது. ஓ ஓ ஓ அப்போ நாங்கள் கொஞ்சம் அந்த பழைய எங்கண்ட போராட்டங்கள்ன்ற பெற்றன் மாதிரி சில விஷயங்களை செய்து தான் சார் நாங்கள் கொண்டு வர வேணும். ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓம் ஐயா. ஓ ஓ அதான் அதான் அதான். ஓ அதைத்தான் நான் உங்களுக்கு நீரை வந்து அப்போ அங்கே வாரேன்னு என்ன சரியா. ஓகே. மனுஷன் ஏதோ சொல்லி போட்டது. ஆனால் ஆனால் பழைய முதலமைச்சர் இல்லோ. அப்போ மனுஷன் நீதியரசரால் இருந்தது. சட்டத்தை நுணுக்கங்கள்லாம் தெரியும். நாங்கள் சும்மா தேவையில்லாமல் கதைக்கக்கூடாது. போய் அந்தால நேராக பார்த்துட்டு இவங்களை வெறும் வர்றே இல்லையே. கட்சி வேலை கட்சி கட்சின்னு கத்துவாங்க. ஆனால் வேலையண்டா என்னத்தான் தனியாக அனுப்புறேன்னு எங்கே அப்பா.
ஓ, இனி- இனி நாங்கள் வந்து அடுத்த அடுத்தடுத்த சந்ததிகள்கிட்ட வந்து நாங்கள் பொறுப்புகளை வந்து நாங்கள் கொடுக்க வேணும். ஏன்னு சொன்னால் நாங்கள் வந்து நெடுக கதிரையில் இருந்து கொண்டு நாங்கள் ஆட்சியில பிடிச்சு கொண்டு இருன்றது வந்து சரியில்லை தானே. அப்போ நாங்கள் வந்து இனி இனி வார சந்ததிகளை வந்து நாங்கள் வாங்க தம்பி வாங்க, நான் உங்களை உங்களோட தான் நான் கதைக்கணும்னு சொல்லி கொண்டு இருந்தேன்.
அப்பா வணக்கம்.
நான் நீங்கள் அப்போ கால் பண்ணீங்களா என்ன?
ஓ என்னண்டா இப்போ நாங்கள் இப்போ எங்கண்ட தலைமைச் செயலகம் தான் அதுக்கு பேர் வச்சிருக்கிறோம்.
ஓ, தலைமைச் செயலகம் என்ன நல்ல நல்ல இது. என்னன்னு சொன்னால் நாங்கள் இப்போ சில உத்திகளை வந்து நாங்கள் கையாள வேண்டி இருக்குது. என்னன்னு சொன்னால் எங்களோட சனங்கள்ட போக்கு போக்கு அப்படி விளங்குது எல்லாம்.
ஓ
இப்போ எங்களோட சனங்கள் வந்து இப்போ தெரியும் தான், போன போன முறையெல்லாம் எப்படி எங்களோட சனங்கள் எப்படி எங்களை ஒதுக்கி வச்சிருக்காங்க.
மற்ற என்னண்டா இப்போ உங்களை வந்து அவர் ஐயா அறிமுகப்படுத்தினாதானே.
ஓ
நீங்கள் வடக்கு மாநிலத்துக்கு வந்து முதலமைச்சராக வந்தா பிறகு உங்கள்கிட்ட அந்த வேலையால் பெருசா அந்த சனத்துக்கு பிடிப்பில்லை என்ற மாதிரி தான் நாக்கள் விமர்சனம்.
ஓ பிடி பிடிப்பன்றது பிடிப்பன்றதை விட சில அஹ், கருத்துகள் இருக்குது. அப்ப நாங்கள் அரசாங்கத்திட்ட இருந்து ஒரு தி- திட்டத்தை கொண்டு வந்து இங்க நாங்க ஒரு நடைமுறைப்படுத்தினா எங்களுக்கு அஹ், புலம்பெயர் தேசங்கள்ல இருந்து வந்து ஏகப்பட்ட கேள்விகள் எல்லாம் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
ஓ ஓ ஆ
அப்ப நான் இருந்த காலங்கள்ல நிறைய விஷயங்கள் இருந்தது.
ஓ நீங்கள்
அப்ப பார்க்க போனா சில அஹ், இருந் இருந்த இடம் தெரியாத மாதிரி போயிட்டேன்ற மாதிரியான கருத்துகளும் நிறைய இருக்குது. அப்ப இனிமேல் காலங்கள்ல நாங்கள் வந்து அவ்வாறான இது தெரியும் தானே.
இருக்குதோ நீங்கள் இப்போ?
அப்ப நாங்கள் இனி கூட்டாக இணைஞ்சு ஏதாவது செய்ய வேணும்.
ஓ அதான் இப்போ
ஆஹ் இது என்ன மாதிரி, இது இந்த நடைமுறையில் என்ன மாதிரி நீங்கள்?
இப்போ என்னென்னா எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஓ ஓ ஓ ஓ
அப்போ நாளைக்கு தான் திறக்க போகிறோம். அங்கே கேம்பஸ் போட்டதில் நீங்கள் இந்த ஆஃபீஸ் திறக்க அப்போ இது தலைமைச் செயலகம் தான் அது கண்ட போகிறோம்.
ஓ ஓ ஓ ஓ
அப்போ அதுக்கு நாங்கள் இந்த லோகோக்கள் டிசைன் பண்ணி அந்த இதுகளெல்லாம் கட்டி செய்ய போகிறோம்.
ஓ ஓ ஓ
அப்போ எனக்கு அது இருக்கா நீங்கள் சொல்ல வேணும் இல்லை, நாங்கள் அந்த பழைய மாதிரி இப்படி கூட்டணி இப்போ அந்த முந்தி தெரியும், நாங்கள் அப்படித்தான் செய்ய போகிறோம்.
ஓ ஓ ஓ இப்ப அது அதான் என்னன்னு சொன்னா, இப்ப நாங்கள் வந்து இந்த இப்போ எலெக்ஷன் பிரச்சாரங்கள்ல வந்து நாங்கள் வந்து கூடுதலா பாட்டுகள் வந்து போட்டு மக்களை கூப்பிடுறதே எப்படியான பாட்டுகளை போடுறோம்.
மஞ்சள் ஓ
இப்ப நாங்கள் அந்த அந்த எங்கட அஹ், அவர்களுடைய பாடல்களை தான் நாங்கள் கொண்டு வந்து அஹ், ஒளிபரப்பு செய்து ஜனங்களை கூப்பிடுறோம்.
போட வேணும் பழைய பாடல்களை. ஆ
அப்ப அத மாதிரியான செயற்பாடுகளை தான் நீங்கள் வந்து இப்ப க- என்ன தலைமைச் செயலகம் ஆஹ் என்- என்ற மாதிரி அது ஒரு நல்ல ஒரு
தலைமைச் செயலகம் நாங்கள் மக்கள் தொடர்பகம்னு சொல்லி அந்த ஆக்கள் சந்திக்கிறோம்.
ஓ ஓ
இன்னொன்றை தொடங்குவோம். பிறகு மக்கள் தொடர்பகம், தலைமைச் செயலகம், சிவப்பு மஞ்சள் கொடி அந்த அப்படி கொண்டு வருவோம்.
ஓ ம் அ- அதான் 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 அந்த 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 ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து நாங்கள் இனி அந்த ம- அந்தந்த மாதிரி தான் நாங்கள்லாம் அதை எடுத்து மீட்டு கொண்டு வர வேணும்.
என்னடா அதை வச்சு தான் இப்போ நிறைய வாழினம். ஓ ஓ
அப்ப நாங்கள் அதுல செய்கிறது ஒரு நல்ல விஷயம்.
ஓ
இப்ப இதுல வந்து நீங்கள் மெயினா அந்த சின்னம் வந்து என்ன சின்னத்தை வந்து நாங்கள் ஒருக்கா பார்ப்போம்.
சின்னத்தில் நாங்கள் வந்து இந்த பாஞ்சோன்றது இப்படித்தான் முந்தி கிடந்தது.
ஓ
இப்போ அதில் அதை மட்டும் மாற்றுவோம். மற்றது அதே மாதிரி கொஞ்சம் கொண்டு வந்தால் நல்ல சனத்துக்கு மனதில் போய் பதியும் ஐயா.
இல்ல மற்றதுகளும் நான் ஓ இல்ல உங்களோட நீங்க உங்களோட என்ன கங்காரு?
அதான் வேண்டாம் ஒரு அந்த பாய் பாஞ்சோடு மாதிரியோ
ஓ கங்காரு என்ன கங்காரு. அடுத்தது வந்து என்னன்னு சொன்னா இப்ப நீங்க கங்காருவை வந்து நடு ஆ?
புள்ளி புள்ளியா இருக்கிறாங்க, புள்ளி வச்ச வந்தாரு மாதிரி.
ஆ, ஆ, அதான் அதான் நீங்க கங்காருவை வந்து நடுவுல போடுங்க.
ஓ
அதே மாதிரி அந்த வளைவை வந்து போடுங்க, வட்டமா போடுங்க.
அதே பழைய மாதிரிக்கு பிரச்சனை வராது.
ஓ, பழைய மாதிரி அந்த அந்த இல்ல அந்த வட்டத்தை போடுங்க.
ஆ வட்டத்தை போடு.
அந்த வட்டத்துக்கு மேல வந்து நீங்க அந்த பழைய இதுல பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும், அந்த துவக்கின்ற சன்னங்கள் இருக்குல்ல, என்னது அது என்ன புல்லட்டுன்னு என்னது ஆ, அதுகெல்லாம் அந்த அப்படி அப்படி வரும் அந்த ரவுண்டை சுத்தி.
ஓ ஓ புல்லட் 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 புல்லட். ஆ ஆ ஆ
அப்ப நீங்கள் அந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு மஞ்சள் கோடு கோடு போடுங்க என்ன நல் நல்லா இருக்கு, நல்ல- நல்ல டிசைனா இருக்குது.
ஆ அப்படி என்ன அப்படியா? ஓ ஓ
அப்ப இன்னும் அந்த குறுக்கு குறுக்குக்கு இப்படி இருக்குல்ல, இப்படி பட் அதாவது என்ன அது துவக்கா வச்சுக்கிறாங்க என்ன?
ஓம் ஓம் ஓ ஓ அது வந்து அப்படி கூட கிடக்கு ஐயா.
ஓ ஓ
நானுமே எனக்கு அதில் பெரிய அனுபவம் இல்லை.
இல்ல இல்ல நீங்க அப்படித்தான் நான் இந்த பார்த்ததுல நான் வந்து அப்படி சில விஷயங்களை பார்த்திருக்கிறேன்.
ஓ
அப்ப நீங்கள் வந்து அதுக்கு பதிலா அந்த மஞ்சள் கோட்டை நாலு கோடா இழுத்து விடுங்க, நாலு மூலைக்கும் நீள நீள கோடா இழுத்து விடுங்க.
ஆ ரைட் ரைட் ரைட். நீளக்கோடு இவங்க பிரச்சனையில முடியாது.
இப்ப பார்த்தோட இல்ல இல்ல இல்ல, அது நாங்கள் வந்து நடுவுல கங்காரு இருக்குது தானே.
ஓ ஓ
அப்ப நடுவுல கங்காரு இருக்கைக்குள்ள நாங்கள் மஞ்சள் கோடுகளை பயன்படுத்துறோம், நீலக்கோடு என்ன சின்ன கோடுகள் என்று பயன்படுத்துறோம் தானே.
ஆ ஆ ஆ
அப்ப நாங்கள் வந்து அதுகளை வந்து நாங்கள் பிரச்சனை இல்லை, ஒரு பிரச்சனையும் பெறாது. ஏன்னு சொன்னப்ப நாங்கள் அதில் பார்க்கல இந்த மக்களுக்கு விளங்கவும் திடீரென்று பார்க்கல என்ன இப்படி திரும்பி போட்டு இப்படி பார்க்கல, அட எங்கேயோ பார்த்த மாதிரி கிடக்கணும்னு திருப்பி பார்ப்பின, அட கங்காரு வந்து பார்ப்பின இல்லைங்க.
ஓ ஓ ஓ ஓ ரைட் ரைட் பாப்போம். ரைட் ரைட் ரைட்.
அப்ப அந்த மாதிரி நீங்கள் அதில் ரிசைன் பண்ணுங்க.
சரி, நீங்கள் என்னென்னா ஓ பன்னெண்டு ஹாலுக்கு தான் நல்ல நேரம்.
அந்தந்த ஹால்
அந்த நேரம் வந்தீங்கன்னா நல்ல வேணும்.
ஓ
அந்த சுப நேரம் என்று தான் அவர் சொன்னா பார்த்தேன்.
ஆ
அப்போ அந்த நேரத்தில் நாங்கள் அதை நாடா வெட்டி நீங்கள் தான் திறந்து வைக்க வேணும்.
சுப நேரம் காலநிலையில் வெயில் இப்படி வக்கியா கிடக்குதோ அந்த நேரம் வைக்கிறீர்கள், சரி பிரச்சனை இல்லை.
ஓ உங்களோட உடல்நிலை பரவாயில்லை தானே?
நாங்கள் சுப ஏண்டா கொஞ்சம் மேலாது, அதுதான் நான் இதன்றோம் பிரச்சனை இல்லை.
ஆ
என்ன சொல்ல நாங்கள் கட்சியில வளர்க்க வேணும், எங்களோட மக்கள்கிட்ட வந்து சரியான இடத்தை கொண்டு கொண்டு ஒப்படைக்க வேணும்.
சரி. ஓ ஓ
நீங்கள் அப்ப பிரச்சனை இல்லை, நீங்கள் அதுல நீங்கள் செய்யுங்க, நான் பாருன் நான் என்ன பிரச்சனை இல்லை, நல்ல போட்டு வாங்க.
சரி, நான் உங்களை சொல்கிறேன். ஓகே ஓகே, வாரேன் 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 வாரேன்.
நல்ல விஷயங்களை வந்து நாங்கள் செய்ய வேணும்.
ஓ
நாங்கள் ஆரம்பத்தில் அந்த நேரம் ஓடி அடிச்சது நாங்கள்லாம் இப்போ கொஞ்சம் இயலாது. ஓ இயலாத நேரத்தில் இருந்தாலும் நாங்கள் கொஞ்சம் மூப்பா இருக்கிறோம், நாங்கள் நின்று செய்ய வேணும், வழிகாட்டலா இருக்க வேணும். அதுல நான் கண்டிப்பா செய்வேன். அதை விட நான் உங்களுக்கு நிறைய உதவிகள் செய்ய போறேன். வாங்குகள் மேய்ச்சிகள் கதிரைகள் என்று சொல்லி நிறைய விஷயங்களை நான் அப்படியே கட்சி செயலத்துக்கு தர தர்றதுக்கு தான் இருக்கிறேன்.
முன்னாள் முதலமைச்சரும் எங்களுடைய கட்சியினுடைய
இல்லை வந்துட்டு நம்ம
தலைவர் ஓ தலைவருமாக இருக்கிற ஐயா அவர்கள் இப்போது எங்களுடைய தலைமை காரியாலயத்தை நாடாவடி திறந்து வைப்பார். அதாவது திரை நீக்கம், மன்னிக்க வேணும், திரை நீக்கம் செய்து வைப்பார்.
இதுதானே
ஓ ஓகே ஓகே, நன்றி ஐயா, நன்றி. வாங்க வாங்க ஐயா.
சொன்ன மாதிரியே செய்திருக்கிறீர்கள் என்ன?
ஓ ஓ ஓ எல்லாம் திறந்து வச்சு நீங்கள் இப்போ
ஓ
சொல்லுங்க, என்ன மாதிரி இது கட்சி எப்படி இயங்கும் இனி?
ஓ இது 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 ஒரு ஓ ஓ இது ஒரு இது ஒரு நாங்கள் வந்து ஒரு முன்னுதாரணம் எங்களுடைய மக்களுக்கு வந்து நாங்கள் செய்யறதுக்கான ஒரு நல்ல ஒரு அலுவலகம் ஒன்று நாங்கள் வந்து திறந்திருக்கிறோம். இது தொடர்ச்சியா வந்து இயங்க போது எங்களுடைய மக்களுக்கு வந்து ஒரு பயனுள்ளதாகவும் ஒரு இலகுவான முறையில வந்து எங்களை அடிவிடக்கூடாது, இலகுவான முறையில வந்து எங்களை அணுகுறதுக்கு ஒரு அலுவலகமாக நாங்கள் இதை வந்து நாங்கள் திறந்திருக்கிறோம்.
தள்ளாத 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 சிக்கா தள்ளாத.
இது இதன் ஊடாக வந்து நாங்கள் நிறைய விடயங்களை வந்து நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் கொண்டு செல்ல இருக்கிறோம். மிகவும் ஒரு சந்தோஷம் எங்களுக்கு. நாங்கள் இந்த வயது போன நேரத்திலேயும் வந்து நாங்கள் இதில் வந்து கட்டி ஆண்டு எங்களுடைய அடுத்தடுத்த சந்ததிகள்கிட்ட வந்து இதில் நாங்கள் ஒப்படைக்க வேணும், எங்களுடைய உரிமைகளை ஒப்படைக்க வேணும், உணர்வுகளை ஒப்படைக்க வேணும் என்ற ரீதியில தான் நாங்கள் இந்த அலுவலகம் வந்து நீங்கள் அந்த லோகோவையை பார்த்திருப்பீங்க. என்ன அப்ப நாங்கள் எங்களுடைய மக்களுக்காக முழு முழுமையான ஒரு செயற்பாட்டிற்காகத்தான் நாங்கள் இதை வந்து நாங்கள் இப்போது திறந்திருக்கிறோம்.
ஓ ஓ ஓ
ம் வேறு எதுவும் கேள்வி இருக்கும்?
ஆ இல்லை, இந்த ஆட்கள் வேலைக்கு வந்தவையா?
ஆ இதுதான். இந்த இந்த என்னன்னு சொன்னா எனக்கு நேரத்துக்கு எந்த ஒரு பன்னெண்டரைக்கு தான் என்ன வர சொன்னது, சுவ நேரம் என்று சொல்லி வர சொன்னது.
ஆ
அப்ப இங்க வந்து மக்களை வந்து இவர்கள் வந்து ஆஹ் ஒன்பதரை பத்து மணிக்கே வர சொல்லியிருக்கிறோம். அப்ப இவர்கள் வந்து ஆஹ் அந்த கட்சியிலிருந்து வந்தாக்கள்.
ஓ ஓ
அப்ப இவ்வாறான செயற்பாடுகள் வந்து எனக்கு பிடிக்காது. இவ்வளவு காலமா வந்து நான் வந்து கட்சிகளை கொண்டு நடத்தி இன்றைக்கு இயலாத ஆட்டத்திலேயே நாங்கள் கொண்டு நடத்துவோம்னு நிற்கல. எங்களுடைய கட்சி தொண்டர்களையும் சரி மக்களையும் சரி நாங்கள் வந்து காக்க வைக்க கூடாது. அவர்களுக்காக நாங்கள்லாம் காத்து நின்று அவர்களுக்கு சேவை செய்யணுமே தவிர நாங்கள் வந்து எங்களுக்காக அவர்களை வந்து ஆஹ் காக்க வைக்க கூடாது.
ஓ
அப்ப அதுல வந்து இவர்கள் தெரிந்தால் அங்கிருந்து வந்தவர்கள் என்று.
ஓ
ஆஹ் அப்ப அவர்கள் போக போக இதுகளை வந்து தெரிந்து கொள்வார்கள், பழகி கொள்வார்கள். ஆஹ் அவர்களை நான் வழி நடத்துவேன். ஆஹ் எங்களுடைய கட்சியின் ஆஹ் ஒழுக்கங்களை வந்து அவர்கள் விரைவில் வந்து கற்றுக்கொள்வார்கள், ஆஹ் ஒற்றுமையாக செய் செயற்படுவார்கள் என்று நான் நினைக்கிறேன்.
ஓ
இவ்வாறான செயற்பாடுகள் இனி செய்யக்கூடாது. என்ன மக்களை வந்து அலைக்கழிக்க கூடாது. என்ன ம் சரியா தம்பி, சாப்பிட்டு போங்க.
சரி.
என்ன தந்தது? ஆ சரி சாப்பிடுவோம், பிரச்சனை. ஆ தம்பி வலிக்கிறோம் என்ன தம்பி? ஓ ஆ பிரச்சனை இல்லை. இந்த நேரங்களை தான் ஒருக்கா கவனியுங்கும். நேரங்கள்லாம் முக்கியம். நேர காலங்கள்லாம் ஒரு மனுஷன் அளவு என்ன அதில் வடிவாக இருக்கா கடைப்பிடிங்க. நான் பாரன் போட்டேன் அப்போ.